தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கொரோனா வைரஸ் இந்த உலகத்துக்கு எதிராக சீனா தொடுத்த BioWar என்ற பேச்சு ஆரம்பத்தில் உரக்க கேட்டது. நாளடைவில் அது அமுங்கிப் போனது. அதேபோல ஒரு நாட்டின் பருவநிலையை மாற்றி அங்கு வழக்கத்துக்கு மாறான மழைப்பொழிவு, நிலநடுக்கம், சூறாவளி போன்ற இயற்கை பேரிடர்களை நிகழ்த்தி அந்த நாட்டையே ஓரிரு நாளில் புரட்டி போட முடியும் என்பது தற்போதைய அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சீனாவில் நடந்த குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகளின் போது அங்கு கருமேகங்கள் சூழ்ந்து மிகப்பெரிய மழைப்பொழிவு ஏற்படும் சூழல் நிலவியது. அப்போது அந்நாட்டின் விஞ்ஞானிகள் வானத்தில் ரசாயனங்களை தூவச் செய்து மழையை விரட்டியடித்த சம்பவத்தை கண்கூடாக உலகம் பார்த்தது. இதைத்தான் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் தற்போது பேசியுள்ளார். உத்தராகண்டில் நடந்த எல்லை சாலைகள் அமைப்பின் உள்கட்டமைப்பு திட்டங்களை துவக்கி வைத்தபோது அவர் பேசியதாவது: உத்தராகண்ட், ஹிமாச்சல பிரதேசம், சிக்கிம், லடாக் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில ஆண்டுகளில் வழக்கத்துக்கு மாறான தீவிர இயற்கை பேரிடர்கள் ஏற்பட்டுள்ளன. எல்லையை ஒட்டிய சில மாநிலங்களில் மட்டுமே இந்த சம்பவங்கள் அரங்கேறியுள்ளன. இந்த விவகாரத்தை ராணுவ அமைச்சகம் தீவிரமாக ஆராய்ந்து வருகிறது. இதில் எதிரி நாடுகளின் தொடர்பு உள்ளதா என்பதை கண்டறிய நட்பு நாடுகளின் உதவியை கோரியுள்ளது என அவர் பேசினார். பருவநிலையை ஆயுதமாக மாற்றக்கூடிய இந்த பேராபத்து முயற்சி குறித்தும் இதில் சீனாவின் திறன் குறித்தும் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஆய்வில் ஈடுபட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, சீன அரசு பீஜிங்கில் வானிலை மாற்ற அலுவலகத்தை திறந்துள்ளது. இதில் முப்பத்தி ஏழாயிரம் பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இவர்கள் பல்வேறு நோக்கங்களுக்காக விண்வெளி நிலைமையை பயன்படுத்தி மேக விதைப்பின் வாயிலாக எல்லைக்கு அப்பால் உள்ள பகுதிகளில் பெரும் மழைப்பொழிவை ஏற்படுத்த முடியுமா என்பதை ஆய்வு செய்து வருகின்றனர். குறிப்பாக வழக்கமாக குளிர் பிரதேசங்களில் தண்ணீர் பனிக்கட்டியாக உறையும். இதை செயற்கையாக வழக்கத்தை விட பல மடங்கு அதிகமாக உறையச் செய்து பின் அதன் வாயிலாக வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் ஆபத்தான விளையாட்டிலும் சீனா ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சீனாவின் இந்த ஆய்வுப் பணியில் வானத்தில் ஒரு நதி என்ற திட்டம் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. வெளிமண்டலத்தில் உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சி புவியியல் ரீதியாக அதை வேறு பகுதிக்கு எடுத்துச் சென்று மழையாக பொழியச் செய்வது பற்றியது இந்த ஆராய்ச்சி என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். நம் நாட்டை பொறுத்தவரை இங்குள்ள வானிலை ஆய்வு மையத்தில் ஆறாயிரம் பணியாளர்கள் மட்டுமே உள்ளனர். இதில் முன்னூறு பேர் மட்டுமே விஞ்ஞானிகள். இதை சீனாவுடன் ஒப்பிட்டால் வானிலை ஆய்வு தொடர்பான மனிதவள மேம்பாட்டுக்கு அந்நாடு எவ்வளவு செலவு செய்துள்ளது என்பது ஆச்சரியத்தை அளிக்கலாம். காரணம் இன்றி சீனா இதுபோன்ற செயல்களில் ஈடுபடாது என ராணுவ அதிகாரிகள் கூறுகின்றனர்.